அடுத்தவங்கிட்ட கை கட்டி வேலை செய்கிறத விட மாடு மேய்ச்சி சாணி அள்ளி கொட்டிட்டு பாலை கறந்துட்டு போய்க்கிட்டே இருக்கலாம். இது மாதிரி கமெண்ட்ஸு ப்ளஸ்ஸு எக்கச்சக்கமான பேர் பார்த்திங்கன்னா நீ சொல்கிறது பொய், உண்மை, மாட்டு பண்ணை வச்சா லாபம் நஷ்டம், இது மாதிரி பார்த்திங்கன்னா எக்கச்சக்க பதிவுகள் வருது. நானும் பார்த்திங்கன்னா மாடுகளை பற்றி இப்போ ஒன்றும் பெருசாக பதிவுகளும் தரது கிடையாது. ஆனால் மோஸ்ட்லி ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் அப்பப்போ கால் பண்ணிட்டு தான் இருக்காங்க என்னோடய நம்பரை யூடியூப்பில் எடுத்து, சரிங்களா. இதில் மோஸ்ட்டாக என்கிட்ட பேசுகிறவங்க ஃபுல்லாகவே ஏதோ ஒரு எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ரிஸ்க் எடுத்து அந்த பண்ணையில் லாஸ் ஆனவங்களாக தான் இருக்காங்க. மெயின் மேஜரான ப்ராப்ளம் என்னவா இருக்குன்னா, சரியான மாடுகளை தேர்ந்தெடுக்க முடியாதது தான் முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போ எனக்கு லாஸ் ஆகிட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, ஒன்றே ஒன்று வாட்டர் சோர்ஸ் இல்லை. வாட்டர் சோர்ஸ் இருந்தால் நம்மளோட கண்டினியூவாக பழையபடி ரன் பண்ண முடியும். இப்போ மறுபடியும் தண்ணி பற்றாக்குறை வந்துருச்சு. இந்த மாதிரி நேரத்தில் மாடு நம்மக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சூட்டபுள் ஆகாது. நம்ம ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி தான் எந்தவித செயல்பாடுமே செய்ய முடியும். நாமளும் போர்கர் போட்டு பார்த்தா தண்ணி இல்லாதனால நம்மளுக்கு சூட்டபுள் ஆகாதுன்னு ஒரு அளவு லிமிட்டோட மாட்டை வச்சுட்டு இருக்கும். அதுதான் உண்மை. ஆனால் நிறைய பேரால் வாட்டர் சோர்ஸ் பர்ஃபெக்டாக வச்சுட்டு அவங்களால நிலமும் ஓரளவு வச்சுட்டு பர்ஃபெக்டாக அந்த பண்ணையை மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போக முடியறதில்ல. இது என்ன காரணம் அப்படின்றத தான் இந்த பதிவில் கொஞ்சம் நம்ம டீப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க நபர்கள் பார்க்குறீங்க, இதை கொஞ்சம் கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் மாட்டு பண்ணையில் லாபம் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்களே சொல்லுவீங்க. ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பதிவில் மோஸ்ட்லி என்கிட்ட பேசின சப்ஸ்கிரைபர்ஸ், என்கிட்ட பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா நூறு மாடு வச்சவங்களும் இருந்தோம். அது கீழே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பத்து மாடு, இருபது மாடு, அஞ்சு மாடு அது மாதிரி வச்சவங்க நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதில் மோஸ்ட்லி மாட்டில் ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி தான் கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க தவிர, தம்பி ஓரளவு நல்லா போகுதுப்பா, இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணு அப்படின்னு சொன்னவங்க இருக்காங்க. ஆனால் மாட்டு பண்ணையில் லாஸ் ஆகாமல் இருந்தவங்க யாருமே கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ எல்லாருக்கிட்டையுமே மாடுகள் இருக்குது. இப்போ நம்மக்கிட்டையும் இருக்குது, உங்கள்கிட்டையும் இருக்குது, எல்லார்கிட்டையுமே இருக்குது. நம்மளுக்கே ஒரு கால்குலேஷன் தெரியும். நம்ம ஒரு ரெண்டு மாட்டுக்கு மேலே போயிட்டாலே பண்ணை முறைக்கு மாறிடுவோம். ஒரு தட்டு நறுக்க மிஷினோ இல்லை பால் கறக்க மிஷினோ இது மாதிரி ஏதோ ஒன்று வாங்கி உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிருவோம். இது ரொம்ப நம்மளுக்கே தோணக்கூடிய விஷயந்தான், சரிங்களா. அதெல்லாம் பயன்படுத்தி தான் நம்மளோட மாட்டு பண்ணையை ரன் பண்ணிட்டு இருப்போம். ஓகேங்களா. அது மாதிரி ரன் பண்ணும் பொழுது மாடுகளும் கரெக்டான முறையில் நம்ம ரெண்டு மாடாக இருக்கும்போது அழகாக பார்த்து பக்குவமாக தேர்ந்தெடுத்து வச்சுருப்போம். எந்த வித பிரச்சனையுமே பண்ணாது. ஆனால் நம்ம மாட்டை ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு இன்க்ரீஸ் பண்ணும்போது ஒரு ஒரு மாட்டுக்கும் ஒரு ஒரு விதமான பிரச்சனை. பிரச்சனைனா எந்த மாதிரி சொல்கிறேன்னா, நம்ம வாங்கிட்டு வரோங்க பார்த்தீங்களா ஒரு வியாபாரிக்கிட்ட, நாம் ஒன்றும் இல்லை, வியாபாரிகள் இன்றைய நிலவரத்தில் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மாடுகள் அப்படின்றது விலை ஒன்றும் குறையில. ஆனால் பாலோட விலை அது வந்து குறைஞ்சிட்ருக்கு. ஆனால் பட் இதில் பார்த்தீங்கன்னா அந்த பால் கறந்த ஊற்றுறவன் ப்ளஸ் மாட்டை சேல்ஸ் பண்ணுறவன், மாட்டை சேல்ஸ் பண்ணுறவன் ஒரு வியாபாரியாக இருந்தானா கன்றுக்குட்டியிலேருந்து வளர்த்தானா அவனுக்கு லாஸு. மோஸ்ட்லி வியாபாரி பார்த்திங்கன்னா யாருமே கன்றுக்குட்டியிலேருந்து மாட்டை வளர்த்த மாட்டாங்க.
கன்றுக்குட்டியிலிருந்து வளர்த்த மாட்டை யாருக்கிட்டனாந்து வாங்கி வந்து ஒரு கொஞ்ச நாள் வச்சு அதுக்கு மேலே நம்மக்கிட்ட சேல் பண்ணுறவனா மட்டும்தான் ஒரு வியாபாரி என்பவன் இருப்பான். இது வந்து ஒரு நித நிதர்சனமான நிதர்சனமான உண்மை. ஓகேங்களா? அந்த மாதிரி இது வரைக்கும் மாடுகளை பார்த்தீங்கன்னா வளர்த்தாம ஒரு மாதம் ஒரு ரெண்டு மாதம் அதிகபட்சம் ஒரு வியாபாரிக்கிட்ட அந்த மாடு இருக்கும், அவ்வளோதான். நம்ம அந்த மாதிரி மாட்டை இது ஒன்றும் இல்லை பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக ஒரு சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட பேசியிருந்தார். அவர் ஊர் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தார். அவர் பேர் கூட விஜய் அவர் பேர். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ப்ரோ நான் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து நம்ம தருமபுரியில் வந்து மாடு வாங்கிட்டு போனாராங்க. தருமபுரியில் மாடு வாங்கிட்டு போய் தஞ்சாவூரில் வளர்த்திருக்காரு. இது அவர் செஞ்ச முதலாவது தவறு. இவ்வளோ தூரத்துலேருந்து வந்து மாடு வாங்குறது அப்படின்றது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தவறு. என்ன காரணம்னா, நம்மளால் இப்போ நாம் தருமபுரி பக்கம் நாம்பளே இருக்கோம், நாம்பளே போயிட்டு ஒரு தருமபுரி பக்கத்தில் ஒரு மாட்டை நாம் பொம்படியில் இருக்கோம்னா தருமபுரினா நம்மளுக்கு ஒரு முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் அவ்வளோதான். நம்ம அந்த மாதிரி போய் ஒரு மாட்டை வாங்கிட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு நல்லா மாடு நல்லா தலசுங்கன்னு நல்லா கொழு கொழு கொழுன்னு மாட்டை வளர்த்துட்டு அதுவும் ஒரு கொஞ்ச நாள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் தீனியை போட்டு நல்லா கொழு கொழுன்னு வளர்த்திட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாடு இருபது கறக்கும் இருபத்தஞ்சு கறக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சேர்த்து விலையை பேசி விற்றுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தா மாடு பால் கறக்காமல், சரி பால் தான் கறக்கல அவங்க சொன்ன நேரத்துக்கு கன்று போடுன்னு பார்த்தா அது மூணு மாதம் நாலு மாதம் டைம் இழுத்துட்டு போக இது மாதிரி எக்கச்சக்க பிரச்சனை செஞ்சுட்டு தான் இருக்குது. ஆனால் இதுலேயும் ஒரு சிலர்கள் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா இருக்கணும், பிரீட்ஸ் கரெக்டாக இருக்கணும், என்னோட அடுத்தவங்கள்ட்ட போய் வேலை செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கலாம். பட் நம்ம வந்து மாடுகள் தேர்ந்தெடுக்கலாம். ரொம்ப லாங்கில் போய் வாங்கும்போது நம்மளையே ஏமாற்றா தான் பார்ப்பாங்க. வியாபாரிகளை சொல்கிறேன், விவசாயிகள் அவங்கக்கிட்டேயுமே ஒரு சில நபர்கள் இருக்காங்க. ஏன்னா ஒரு சிலர் விவசாயிகள் பார்த்திங்கன்னா ஒரு மாடை சேல் பண்ணுறாங்கன்னா எதுனா ஒரு பிரச்சனை இல்லாமல் விற்க மாட்டாங்க. ஒன்று வயசான மாடை விற்பாங்க. ஏன்னா விவசாயிகள் மாடுகளை விற்பனை செய்ய முன்வரத்துக்கு காரணம் என்னவாக இருக்குன்னா, ஒன்று தண்ணி இல்லாமல் வறட்சினால் விற்கலாம். அந்த மாதிரி மாட்டை நாமளும் வாங்கலாம், தப்பே கிடையாது. அதே தண்ணி வசதி நல்லா இருந்து ஃபுல்லாக எல்லா ஃபெசிலிட்டி இருந்து ஒரு மாட்டை விற்கிறாங்கன்னா அந்த மாட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை. நீங்கள் பிரச்சனை ஒன்று, ஒரு சில மாடுகள் பார்த்திங்கன்னா பால் கறக்கும் போது கறக்க விடாது, உதைக்கும், இது ஒரு பிரச்சனையாக நினச்சி விற்பாங்க. இல்லைன்னா சென ஊசி போட்டோடனே பால் குறைஞ்சிரும், இது ஒரு பிரச்சனையாக விற்பாங்க. இல்லைன்னா மடிநோய் வந்துகிட்டே இருக்கும், இது ஒரு பிரச்சனையாக சொல்லி விற்பாங்க. இது மாதிரி விஷயங்கள் நேச்சுரலாகவே நடக்குது. சரிப்பா, இவ்வளோ விஷயம் சொல்கிறியே, ஒரு மாட்டை எந்த அடிப்படையிலப்பா வாங்குறது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். நாமளும் அதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பதிவுகள் தந்திருக்கோம். இதுக்கு ஒரு கிளாரிட்டியான எக்ஸாம்பிள் நம்ம இப்போ எத்தனையோ வீடியோ போட்டிருக்கோம். வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறது, நிறைய பேர் நிறைய விதமான பதிவுகளை வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. மாடுகளை பற்றி, மாட்டை வாங்கினா அங்கே வாங்கி தரேன், இங்கே வாங்கி தரேன், அப்படி வாங்கி தரேன், இப்படி வாங்கி தரேன். ஒரு சில சேனல்லாம் மாடுகளை பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டே பண்ணுவாங்க, இந்த மாடுகள் சேல்ஸுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம். இதில் எது உண்மை எது பொய் அப்படின்றத தவிர்த்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் மாடு வச்சுருக்கீங்க, ஒரு அஞ்சு மாடு வச்சுருக்கீங்கன்னா இவ்வளோ நாள் இந்த மாட்டு பண்ணையை மேலாண்மை செஞ்சிட்ருக்கீங்க, சரிங்களா? அந்த பண்ணை உங்களுக்கு லாபமாக இருந்துச்சா? நஷ்டம் என்பது கட்டாயமாக வந்திருக்கும். எனக்கு ஓரளவு லாபமாக தான்ப்பா போயிட்டுருக்கு அப்படின்றவங்க இந்த பதிவில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள கமெண்ட் பண்ணுங்கள் சாரி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாடுகளை எப்படி வாங்குறது அப்படின்றதுக்கு நம்ம ஒரு கிளியரான எக்ஸாம்பிளாக நெக்ஸ்ட் பதிவில் தரேன், சரிங்களா? ஓகேங்க, இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம வீடியோக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டு விட்ருங்க, அப்போ தான் நம்மளுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.